ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் சாம்பார் பண்ண போகிறோங்க. வெண்டைக்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு வந்து வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தக்காளி வந்து நாலு தக்காளி எடுத்துருக்கேன். வெங்காயம் வந்து சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால நிறையா எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போதும். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் சாம்பாருக்கு வந்து புளி கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ வந்து புளியில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். அனல் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க வெண்டைக்காயை. இது வெண்டைக்காய் வந்து நல்லா வேகட்டும். அது வரலையும் நான் வந்து ஒரு குக்கரில் வந்து கொஞ்ச நேரம் பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு இரநூறு கிராம் துவரம் பருப்பு. இது வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க இரநூறு கிராம் பருப்புக்கு. இப்போ வந்து பருப்பு முதல்ல நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி எடுத்துக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவு எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ இது மேலே வெயிட் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா வேகட்டும். இப்போ இந்தாண்ட வந்து வெண்டைக்காயை நல்லா வணங்கிடுது. இப்போ கிண்டி விடணும் அப்பப்போ நடுவில். இது பாருங்கள், கொஞ்சம் லேசாக தீஞ்சிடுச்சுன்னா கொஞ்சம் அழைச்சின்னு விட்டதுனால அந்த மாதிரி இல்லாத சிம்லேயே வச்சு நல்லா வணக்கிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்து மாறணும். வெண்டைக்காய் வந்து கலர் மாறினதும் நம்ம நிறுத்திடலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து ஒரு பிளேட்டில் நான் சேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்தாண்ட குக்கர்லேயும் விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வெண்டைக்காவை பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
வெண்டைக்காய்னாவே நம்ம காரக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல் தான் செய்ய எதிர்பார்ப்போம்.
ஆயில் போட்டு மாற்றிக்கலாம்.
சாம்பார்னால் கொஞ்சம் வழவழப்பாக இருக்குமேனு யோசிப்போம்.
எடுத்து வச்சாச்சு.
அப்படிலாம் இல்லாத நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட வழவழப்பாகவே இருக்காது. இப்போ வந்து அதே கடாயில் ரெண்டு கரண்டி எண்ணெய் எடுத்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன்.
சூடாக.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறேன். என்னடா வெந்தயம் சேர்க்குறமே, காரக்குழம்புக்கு சேர்க்குறதெல்லாம் சேர்க்குறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்களும் இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் சாம்பார் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கே புரியும். இப்போ இதில் கருவேப்பிலையும் சேர்த்து வணக்கி விட்டுடலாம். எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயத்தையும் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறுற வரலையும் வணக்கிக்கலாங்க.
வெங்காயம் வந்து நல்லா.
இப்போ எடுத்து வச்சுருந்த தக்காளியும் இதிலே நம்ம வணக்கிக்கலாம். நான் வந்து நாலு தக்காளி ஏன் எடுத்திருக்கேன்னா, வெண்டைக்காய் சாம்பாரில் வந்து புளி கம்மியாக தான் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் தக்காளி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து மிளகாத்தூள் இப்போவே சேர்க்கக்கூடாதுங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து மூடி வச்சிடுறேன். இதுலேயே நல்லா தக்காளிலாம் வணங்கட்டும். தக்காளியெல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ இது மேலே வந்து மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இப்போது இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ எல்லாத்தையும் மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது மேலே வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மசாலாலாம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே புளியை கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் கரைச்சி வச்சுருந்த புளியையும் இதில் சேர்த்துக்கிறேன். புளி வந்து நான் முன்னாலே தான் சேர்க்குறேன். எல்லோரும் சாம்பாரில் புளியை லாஸ்ட்டாக சேர்ப்பாங்க. ஆனால் வெண்டைக்காய் சாம்பார்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து புளியை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். நம்ம வாங்க அதுக்குள்ளே குக்கரை பார்ப்போம், பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பருப்பு பாருங்கள், நல்லா பூ மாதிரி நல்லா வெந்திருக்கு. நான் வந்து பருப்பை கடையிலங்க கரண்டியால் அப்படியே கிண்டி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மத்து போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து பருப்பு கொஞ்சம் பருப்பாட்டமே தான் விட்டு எடுத்துக்கிறேன்.
देखे नहीं रहा।
பாருங்கள், இந்த மாதிரி பருப்பாகவே இருக்குது கொஞ்சம் பருப்பு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நல்லா வேணாலும் நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்கும் அதுவும். இப்போ வந்து இந்த புளி தண்ணி சாம்பாரில் எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது மேலே வந்து லாஸ்ட்டாக பருப்பை சேர்த்துக்கிறேங்க. பருப்பு சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கிறேங்க சாம்பாரை. இந்த குக்கரில் இருக்க த பருப்பையும் நல்லா கழுவி அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் சாம்பாருக்கு வந்து தண்ணி அதிகமாகவும் இல்லாத ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத கொஞ்சம் மீடியம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காவை இது மேலே சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காய் சேர்த்து அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்கணும். இல்லைன்னா அதிக நேரம் கொதிக்க விட்டோம்னா சாம்பாரில் வந்து அந்த வழவழப்பு தன்மை வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாம். இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறாங்க. சூப்பரான சுவையான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் சாம்பார் வந்து சாதம், இட்லி, தோசை கூடலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மெத்தடில் வெண்டைக்காய் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள் வெண்டைக்காய் சாம்பார் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.
नहीं नहीं।
நல்லா இருக்குல்ல இது?